Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ரயில் புறப்படுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக கவுண்டரில் டிக்கெட் எடுத்து நீங்கள் தாராளமாக SLEEPER பெட்டியில் பயணம் செய்யலாம். DE-RESERVED பெட்டிகளை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த ரயில்களில் இந்த பெட்டிகள் இருக்கிறது, இதற்கான கட்டண முறை என்ன மற்றும் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து சில ரயில்கள் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த DE-RESERVED பெட்டிகள் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். DE-RESERVED பெட்டிகள் என்பது SLEEPER பெட்டிகள் தான். ஒரு குறிப்பிடப்பட்ட தூரத்திற்கு நீங்கள் அதில் பயணிக்கலாம். அதன் பிறகு அது ரிசர்வ்டு பெட்டியாக மாறிவிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்னையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ரெயின் போகுதுன்னா, சென்னையிலேருந்து மானாமதுரை வரைக்கும் அது ரிசர்வ்டு பெட்டியாக இருக்கும். மானாமதுரை டு ராமேஸ்வரத்துக்கு அது DE-RESERVED பெட்டியாக இருக்கும். இதன் மூலமாக ரயில் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக நீங்கள் கவுண்டர்ஸ்ல இதற்கான டிக்கெட் எடுத்துட்டு தாராளமாக SLEEPER கோச்சஸ்லையுமே டிராவல் பண்ணலாம். அன்ரிசர்வ் கோச்சஸ்ல வர கூட்டத்தோட டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேவையே கிடையாது. கடைசி நேரத்திலையும் நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டு பயணம் செய்யலாம். ஆனால் குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த தூரத்திற்கு மட்டுமே. இந்த DE-RESERVE ticket என்பது கவுண்டர்களில் மட்டுமே கிடைக்கும். ரயில் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக நீங்க கவுண்டரில் சென்று இந்த மாதிரி DE-RESERVE coach வந்து இந்த ட்ரெயினில் இருக்குது, அதனால எங்களுக்கு DE-RESERVE ticket கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க DE-RESERVE ticket கொடுப்பாங்க. Per 2022 source படி நீங்க ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல நார்மல் SLEEPER class கோச்சுக்கு 145 ரூபாய் கொடுத்து பயணம் செய்றீங்கன்னா இந்த DE-RESERVE டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது 65 ரூபாயாக இருக்கும். நீங்க அன்ரிசர்வ் டிக்கெட்டை வைத்து இந்த டி ரிசர்வ்ல பயணம் செய்ய முடியாது. அன்ரிசர்வ்ட் வச்சு போனீங்கன்னா கண்டிப்பா ஃபைன் தான் போடுவாங்க. ஏன்னா DE-RESERVED அப்படிங்கிறது செப்பரேட்டா ஒரு டிக்கெட்டே இருக்குது. இதுதான் அந்த ரிசர்வ்ட் அண்ட் டி ரிசர்வ்க்குள்ள ஒரு வித்தியாசம். 145 ரூபாய் கொடுத்து நீங்க ரிசர்வ் பண்ணி போறீங்கன்னா இந்த DE-RESERVE ticket வந்து ஒரு 65 ரூபாய் அப்படிங்கிற ஒரு ஃபேர்ல வந்து இருக்கும். இது 2022ல ஒரு நியூஸ் சேனல்ல வெளியான ஒரு தகவல். அண்ட் இந்த DE-RESERVE பெட்டிகளில் சீசன் டிக்கெட் வைத்திருக்கும் பயணிகளும் பயணம் செய்யலாம். அதாவது பணி நிமித்தமாகவும் கல்லூரிகள் இது போன்றவற்றுக்கு சீசன் டிக்கெட் நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கொரோனாக்கு முன்னாடி இந்த நடைமுறை வந்து பல வருஷமாவே இருந்துச்சு. அதன் பிறகு கொரோனா அப்போ கொஞ்சம் வருஷம் வந்து பிளாக் பண்ணி வச்சுட்டு அகைன் ரிசம்ஷன் பண்ணி நிறைய ட்ரெயின்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ எதுக்காக அகைன் இந்த வீடியோ நம்ம போடுறோம்னா, இப்போ மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து சில ட்ரெயின்ஸ் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த வழித்தடங்களில் எந்தெந்த பெட்டிகள் எல்லாமே இந்த DE-RESERVE பெட்டிகளாக செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக நீங்கள் அன்ரிசர்வ் பெட்டிகளில் நிரம்பி வழிந்து கொண்டு வரும் கூட்டத்தில் செல்ல வேண்டும் என்ற தேவை கிடையாது. தாராளமாக நீங்கள் இந்த குறிப்பிடப்பட்ட தூரத்துக்கு போறீங்கன்னா DE-RESERVE ticket எடுத்துட்டு ஜாலியாக SLEEPER கோச்சஸ்லேயே போகலாம். ஸோ வாங்க எந்தெந்த ட்ரெயின்ஸில் எந்தெந்த குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் இந்த கோச்சஸ் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நமக்கு கிடைத்த தகவல் படி மார்ச் 1, 2024 37 ரயில்களில் இந்த DE-RESERVE பெட்டிகள் வந்து இணைப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது அப்டேட்டட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சென்ற ஆண்டிலிருந்து இந்த DE-RESERVE பெட்டிகள் அப்படிங்கிறது ஒரு முறை வந்து இருந்து தான் வருது. பட் சில ட்ரெயின்ஸ்ல அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க, சில ட்ரெயின்ஸ்ல ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அதை பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 16382 என்று அழைக்கப்படும் கன்னியாகுமரி புனே ஜெயந்தி ஜனதா எக்ஸ்பிரஸ் ரயிலில் S5 அப்படிங்கிற பெட்டியில் கன்னியாகுமரியிலேருந்து எர்ணாகுளம் டவுன் வரைக்கும் நீங்கள் டிராவல் பண்ணலாம். அதே S6 அப்படிங்கிற பெட்டியில் கன்னியாகுமரியிலேருந்து பாலக்காடு வரைக்கும் நீங்கள் டிராவல் பண்ணலாம். இதற்கு நீங்கள் கவுண்டரில் போய் இந்த டி ரிசர்வ் டிக்கெட் வாங்குனீங்கன்னா இந்த ரெண்டு கோச்லையுமே இந்த குறிப்பிடப்பட்ட தூரம் வரைக்கும் நீங்கள் டிராவல் பண்ணலாம். அதன் பிறகு அந்த பெட்டிகள் ரிசர்வ்ட் பெட்டிகளாக மாறிவிடும். அதே போலவே 22638 என்று அழைக்கப்படும் Mangalore Central Chennai Central West Coast Express ரயிலில் S9 அப்படிங்கிற பெட்டியில் ஈரோடுலேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் நீங்கள் பயணம் செய்யலாம். அதே போலவே ட்ரெயின் நம்பர் 22637 என்று அழைக்கப்படும் Chennai Central Mangalore Central West Coast Express ரயிலில் S4 அப்படிங்கிற பெட்டியில் சென்னை சென்ட்ரல்லேருந்து சேலம் வரைக்கும் நீங்கள் டிராவல் பண்ணலாம். இதில் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது, போகும்போது அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஈரோடுலேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் டி ரிசர்வ்டாக செயல்படுது. அதே ரிட்டர்ன் டைரக்ஷனில் வரும்போது சென்னை சென்ட்ரல்லேருந்து சேலம் வரைக்கும் தான் டி ரிசர்வ்டாக செயல்படுது. இதில் நீங்கள் பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிடப்பட்ட ஏரியாலேருந்து அந்த பெட்டி ரிசர்வ் பெட்டியாக மாறிவிடும். அது வரைக்கும் அது அன்ரிசர்வ் மாதிரி வரும். பட் அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ்க்கு அலௌட் கிடையாது. நீங்கள் டி ரிசர்வ் டிக்கெட் வச்சிருந்தீங்கன்னா அலௌடு தான். அதே போலவே ட்ரெயின் நம்பர் 22635 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் கொல்லம் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ரயிலில்
திருநெல்வேலியிலிருந்து கொல்லம் வரை
S11 S12 அப்படிங்கிற இந்த இரண்டு பெட்டியும் டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும். ட்ரெயின் நம்பர் 22636 என்று அழைக்கப்படும் கொல்லம் சென்னை எழும்பூர் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ்ல S12 அப்படிங்கிற பெட்டி பார்த்தீங்கன்னா இந்த டி ரிசர்வ்டாக செயல்படும். இன்ஃபேக்ட் கொல்லத்துலேருந்து இந்த அனந்தபுரி கிளம்பும் போதே அதிகமான பயணிகளோட தான் கிளம்பும். நீங்கள் திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வரணும்னா இந்த டி ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போலவே ட்ரெயின் நம்பர் 16751 என்று அழைக்கப்படும் Chennai Egmore Rameswaram boat mail express ரயிலில் S11 S12 அப்படிங்கிற இந்த இரண்டு பெட்டியும் மானாமதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரை டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும். 16752 என்று அழைக்கப்படும் ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் போட் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் S11 S12 அப்படிங்கிற இந்த இரண்டு பெட்டியும் ராமேஸ்வரத்திலிருந்து காரைக்குடி வரை டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும். இதன் மூலமாக நீங்க இந்த டி ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு இந்த குறிப்பிடப்பட்ட தூரத்தில் பயணம் செய்யலாம். அதே போலவே ட்ரெயின் நம்பர் 16235 என்று அழைக்கப்படும் தூத்துக்குடி மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் S10 S11 அப்படிங்கிற இரண்டு பெட்டியும் தூத்துக்குடியிலிருந்து மதுரை வரை டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும். இதன் மூலமாக தூத்துக்குடியிலிருந்து மதுரை வரைக்கும் நீங்கள் அதில் பயணிக்கலாம். மதுரைக்கு பிறகு அந்த ரயில் பெட்டிகள் வந்து ரிசர்வ்டு பெட்டியாக மாறிவிடும். அதே போலவே ட்ரெயின் நம்பர் 16235 என்று அழைக்கப்படும் கன்னியாகுமரி பெங்களூர் சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலில் S6 அப்படிங்கிற பெட்டி கன்னியாகுமரியிலிருந்து எர்ணாகுளம் வரைக்கும் டி ரிசர்வ்டாக செயல்படும். S7 அப்படிங்கிற பெட்டி கன்னியாகுமரியிலிருந்து பாலக்காடு வரைக்கும் டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும். இதே போலவே ட்ரெயின் நம்பர் 17229 என்று அழைக்கப்படும் திருவனந்தபுரம் செகந்திராபாத் சபரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் S11 S12 அப்படிங்கிற இந்த இரண்டு பெட்டியும் திருவனந்தபுரத்திலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் டி ரிசர்வ்டாக செயல்படும். இதன் மூலமாக நீ திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கொல்லம் இந்த ரீஜன்லேருந்து கோயம்புத்தூர் வரீங்கன்னா இந்த டி ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு நீங்கள் தாராளமாக இந்த பெட்டிகள் வந்து டிராவல் பண்ணலாம் கோயம்புத்தூர் வரைக்கும். அதே போலவே 12689 என்று அழைக்கப்படும் Chennai Central Nagercoil weekly express ரயிலில் S11 அப்படிங்கிற பெட்டி திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் டி ரிசர்வ்டாக செயல்படும்.
16127, 16128 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் குருவாயூர், சென்னை எழும்பூர் இந்த இரண்டு டைரக்ஷனில் போகிற இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸில் S11 அப்படிங்கிற பெட்டி பார்த்தீங்கன்னா டி ரிசர்வ்டாக செயல்படும் இரண்டு மார்க்கத்திலுமே. அதே போலவே ட்ரெயின் நம்பர் 16203 என்று அழைக்கப்படும் சென்னை சென்ட்ரல் திருப்பதி கருடாதிரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் S9, S10, S11 அப்படிங்கிற இந்த மூன்று பெட்டியும் டி ரிசர்வ் பெட்டியாக சென்னை சென்ட்ரல்லேருந்து திருப்பதி வரைக்குமே செயல்படும். அதாவது முழு வழித்தடம் சென்னையிலேருந்து திருப்பதி வரைக்கும் அந்த ட்ரெயினே போகுது. அண்ட் இந்த மொத்த ரூட்லையுமே இந்த மூணு பெட்டியுமே டி ரிசர்வ்டாக தான் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போலவே ட்ரெயின் நம்பர் 20681, 20682 என்று அழைக்கப்படும் செங்கோட்டை சென்னை எழும்பூர் சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இந்த ரயிலில் S7 மற்றும் S8 அப்படிங்கிற இந்த இரண்டு பெட்டியும் ராஜபாளையத்திலிருந்து செங்கோட்டை வரை டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும். இரண்டு மார்க்கத்திலுமே இந்த இரண்டு பெட்டிகள் தான் டி ரிசர்வ்டாக செயல்படும். அதே போலவே ட்ரெயின் நம்பர் 16343, 16344 என்று அழைக்கப்படும் திருவனந்தபுரம் மதுரை அம்ரிதா எக்ஸ்பிரஸ் ரயிலில் S12, S13, S14 அப்படிங்கிற இந்த மூன்று பெட்டியும் பழனியிலிருந்து மதுரை வரை டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும். இதுவும் இரண்டு மார்க்கத்திலுமே பொருந்தும். அதே போலவே ட்ரெயின் நம்பர் 12671, 12672 என்று அழைக்கப்படும் Chennai central Mettupalayam Nilgiri super fast express ரயிலில் S9, S10, S11 அப்படிங்கிற இந்த மூன்று பெட்டிகளும் கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரை டி ரிசர்வ் பெட்டிகளாக செயல்படும் சொல்லியிருக்கிறாங்க. இதே போலவே ட்ரெயின் நம்பர் 16159 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் மங்களூர் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் ரயிலில் S10 அப்படிங்கிற பெட்டி பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலேருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும் சொல்லியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 16160 என்று அழைக்கப்படும் மங்களூர் சென்ட்ரல் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் S8 அப்படிங்கிற பெட்டி பார்த்தீங்கன்னா மங்களூர் சென்ட்ரல்லேருந்து திருச்சி வரைக்கும் டி ரிசர்வ்டாக செயல்படும். அதே மங்களூர் சென்ட்ரல்லேருந்து கரூர் வரைக்கும் S9, S10, S11 அப்படிங்கிற மூன்று பெட்டியும் டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரயில்கள் அனைத்திற்குமே டி ரிசர்வ் பெட்டிகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டிருக்கிறது. ஜெனரல் கோச்சஸ்ல நிரம்பி வழியும் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த டி ரிசர்வ் கோச்சஸ் அப்படிங்கிறதை கொண்டு வந்தாங்க. இதை பற்றி பலருக்கும் விழிப்புணர்வு அப்படிங்கிறதே கிடையாது. எனவே நீங்க இந்த குறிப்பிடப்பட்ட தூரத்துக்கு டிராவல் பண்றீங்கன்னா கவுண்டர்ஸ்ல போய் டி ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு தாராளமாக டிராவல் பண்ணுங்க. இதன் மூலமாக நீங்க ஜெனரல் கோச்சில் போற அந்த கிரௌட்ல மாட்டிக்கிட்டும் கஷ்டப்பட தேவை கிடையாது. நீங்க தாராளமாக SLEEPER கோச்சஸ்லயுமே இந்த குறிப்பிடப்பட்ட தூரத்தில் டிராவல் பண்ணலாம். குறிப்பாக கேட்டுக்கோங்க, அன்ரிசர்வ்டை வச்சு இதில் டிராவல் பண்ணக்கூடாது. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃபைன் தான் விழுகும். டி ரிசர்வ் டிக்கெட் வந்து கவுண்டர்ஸில் கேட்டு இந்த ட்ரெயின்ஸ் எல்லாத்துலையுமே நீங்கள் டிராவல் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.